ஓம்.
எந்தை வருக, ரகுநாயகா வருக, மைந்த வருக, மகனே இனி வருக, என் கண் வருக, எனது ஆருயிர் வருக, அபிராமா இங்கு வருக, அரசே வருக, முலை உண்க வருக, மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வந்து கொண்டு இருக்கும் மாயன் ராம்லல்லாவே, உனது திருவடிகளே சரணம் சரணம் சரணமையா. மதசிகரி கதறி முது முதலை கவர் தரநெடிய மடுநடுவில் வெருவி ஒரு விசை ஆதி மூலமே என வரு கருணை வரதன் எங்கள் ராம்லல்லாவே சரணம் சரணம் சரணமையா. இகல் இரணியனை நுதி உகிரின் வயிறு அடல் அரி ராம்லல்லாவே சரணம் சரணம் சரணமையா. குரல் குரலாகி மாபலியை பலிய சிறையிட வெளியின் முகடு கிழிபட முடியும் வளரு முகில் ராம்லல்லாவே சரணம் சரணம் சரணமையா. நிருதன் ஒருபதுவாகி பூதரமும் மகுடம் ஒருபதும் முறிய அடு பகழி விடு ராம்லல்லாவே சரணம் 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 சுவாமி. குறியவன் செப்பப்பட்ட எவர்க்கும் பெரியவன் கற்பிக்கப்படு சுக்கிரன் குலைகுலைந்து உட்க சத்தியமிழற்றும் சிறுபாலன் குதலையின் சொற்கு தர்க்க முறைக்கும் கனகன் அங்கத்தில் குத்தி நின செங் குடற்பிடுங்கி திக்குற்ற முகன் சிங்கமுராரி பொறிவிடு துத்தி கட்செவியின் கண் துயில்கொளும் சக்கர கைக்கிரி சுத்தம் புயலனும் பொற்பு பெற்ற நிறத்தன் ஜெகதாதை புனித சங்கத்து கைத்தல நிறுத்தன் பழைய சந்தத்தை பெற்ற மடப்பன் எங்கள் ராம்லல்லாவே சரணம் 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 சுவாமி. மேலை வானோர் உரை தசரதற்கு ஒரு பாலகனாகி உதித்து ஓர் முனிக்கு ஒரு வேள்வி காவல் நடத்தி அக்கல்க்கு உரு அடியாலே மேவியே மிதிலை சிலை செற்று மின் மாது தோள் தழுவி பதிபுக்கிட வேறு தாய் அடவிக்குள் விடுத்த பின்னவனோடே ஞால மாதொரு புக்கு வனத்தினில் வாழும் வாலிபட கணை தொட்டவன் நாடி ராவணனை செகுவித்த ராம்லல்லாவே சரணம் சுவாமி, சரணம் சுவாமி, சரணம் சுவாமி, சரணம். எனது மொழி வழுவாமல் நீ ஏகு காண்மீதில் என விறகு குலையாத மாதாவும் நேர் ஓத இசையும் மொழி தவறாமலே ஏகி மாமாதும் இளையோனும் இனிமையோடு வரும் மாய மாரீசன் மான் ஆவி குலைய வரு கரதூஷணர் வீரம் போர் மாள இறுகி நெடுமரம் ஏழும் தூளாகவே வாலி உயிர் சீறி அனுமானோடு கூவி கவிக்கூட்டம் வாராகம் நீராழி அடை செய்து அணைதனில் மேவி ஏறி மாயாவி ஊர் மேவி அவுணர் கிளை கெட நூறி ஆலால மா கோப நிர்தேசன் அருணமணி திகழ் பாரா வீராகரமொழி ஒருவதும் ஒரு கணை வீழவே மோது போராளியே எங்கள் ராம்லல்லாவே சரணம் சுவாமி, சரணம் சுவாமி, சரணம் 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 சுவாமி. மூக்கரை மட்டை மகாபலகாரணி சூர்பனகை படுமூலி உதாசினி மூர்க்க குலத்தி விபீஷணன் சோதரி முழு மோடி மூத்த அரக்கன் ராவணனோடு இயல் ஏற்றிவிட கமலாலய சீதையை மோட்டன் வளைத்து ஓர் தேர் மிசையே கொடு முகிலே போய் மாக்கண சித்திர கோபுர நீள் படை வீட்டில் இருத்திய நாள் அவன் வேறற மார்க்கம் முடித்த வில்லாளிகள் நாயகா சரணம் சுவாமி, சரணம் சுவாமி, சரணம் சரணம் சரணம். ஓலம் இடும் தாடகை சுவாகு வளர் ஏழு மரம் வாலியோடு நீலி பகனோடு ஒரு விராதன் எழும் ஓத கடலோடு விரல் ராவண குலாம் அமரில் பொடியாக ஓகை தழல் வாழி வீடு மூரி தனு நேமி வளைபாணி திருமார்பன் அரிகேசா ராம்லல்லா. கடல் உலகினில் வரும் உயிர் படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலை பெறகதியும் உனது திரு அடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. வானம் தழைக்க அடியார்களும் செழிக்க, ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் நலமாய் வாழ, தேனுந்து முக்கனிகள் பால் செங்கருப்பில நீர் சீரும் பழித்த சிவம் அருளூர, தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ, ஜீவன் சிவஸ்வரூபம் எனதேறி நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று நாத பரபிரம்ம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடும் நாளும் கழிக்க பதம் அருள்வாயே சுவாமி, நாளும் கழிக்க பதம் அருள்வாயே ஐயா. ராம்லல்லாவே சரணம், ராம்லல்லாவே சரணம், ராம்லல்லாவே சரணம்.
உததி இடை கடவும் மரகத வருண குலதுரக உபலளித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலபகக மயிலின் மிசை உகமுடிவில் இருளகல ஒரு ஜோதி வீசுவதும் உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலகம் அருவி மனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகுபவர் துரிது பக வசமளிய விழி செருகி உணவு விழி கொடுமையது தமதோடு நாடுவதும் உரியனவும் அரியனவும் உலகனவும் இலதனவும் உழலுவன பரசமய கலை ஆரவாரமுற உரையவிழ உணர்வ விழ உளம விழ உயிர விழ உளபடிய உணர்பவர் அனுபூதி ஆனதுவும் உறவு முறை மனைவி மகள் எனும் மலையில் எனதிதய உருவுடைய மலின பவ சலராசி ஏறவிடும் உருவினையும் அறிமுகமும் உயரமுறை மணிமுடியில் உறைவதும் உலவிலதும் அடியேன் மனோரதமும் இதழி வெகு கிழ மத கனிசகட இமயமையில் தழுவும் ஒரு திருமார்பில் ஆடுவதும் இமையவர்கள் நரிலை குடிபூத நிருதர் வயிறு எரிபுகுத உடகபதி அபிஷேகம் ஆயிரமும் எழிபிளமும் எரி நெரு நெரு நெறிய வழக்குவடிய இளைய நகர் தகுந்த பழகி விளையாடல் கூறுவதும் இனிய கனி கடலை பெயருடைய பெரும் அமுது செய்யும் இலகு வகி கடவிகட தடபார மேருவுடன் இகலி முது திகிரிகிரி நெறிய வளைகடல் கவர எழுபுவிய ஒரு நொடியில் வளமாக ஓடுவதும் எருளி புலி கரடி அரி கரிகடமை வருட இலை இரளைமறை இரவு பகல் இரதேர் கடாடவில் எயிரிடும் எதனதனில் இலகுதினை கிளிகடிய இனிது பயில் சிறுமி வளர்ப்புண மீது உலாவுவதும் முதலவினை முடிவில் சிறு பிறை எயிறு கயிறு கொடு முதுவடவை விழி சுழலவாறு கால தூதர்கிட முடுகுவதும் அருள்நெறியில் உதவுவதும் நினைவவை முடிய வருவதும் அடியர் பகை கோடி சாடுவதும் முகுமுகன மதுவும் உரல் குறவு விளவினது ஒரு முறிய மலர் பவளதள முழு நீள தீவிரமும் முருகு கமழ்வதும் அகில முதன்மை தருவதும் விரத முனிவர் கருதறிய தவமுயல்வார் தபோபலமும் முருகா சரவணா மகளிர் அறுவர் முழனி வரும் ஆறுமுகா குமரா சரணமென அருள் பாடி ஆடி மிக மொழி குளர அழுது தொழுது உருகுமவர் விழியருவி முழுகுவதும் வருக என அரைகூவி அழுவதும் முடிய வழி வழி அடிமை எனும் உரிமை அடிமை முழுது உலகறிய மழல முழு கொடுபாடு ஆசுகவி முதல மொழிவன நிபுண மதுப முகரித மௌன முகுல பரிமள நிகிழ கவிமாலை சூடுவதும் மதசிகரி கதறி முது முதலை கவர் தருநடிய மடு நடுவி வெறி ஒரு விசை ஆதி மூலமே என வரு கருணை வரதன் இகல் இரணியனை முதுகிரின் பகிர் அடலறி வடிவு குரலாகி மாபலிய வலிய சிறையிட வழியின் முகடு கிளிபட முடிய வளருமுகில் நிருதன் 20 வாகு பூதரமும் மகுடம் வருவது முடிய அடுபகழி விடுகுருசில் மருகன் நிசிசரர் தளமும் வரு தாரகாசுரனும் அடிய மலை பிளவுபட மகரசல நிதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேலன் நீலகிரி மருவு குருபதி யுவதி பவதி பகவதி மதுரவசனி பைரவி கௌரி உமையாள் திரிசூலதரி வனஜ பதுபதி அமலை விஜய திரிபுர புனிதை வனிதை அபிநவை அனகை அபிராம நாயகிதன் மதலை மலைக்கிழவன் அனுபவன் அபயன் உபய சதுர்மறையின் முதல் நடுப்புடுவி மனம் நாரும் சீரடியே ராமபிரானுடைய சீரடி அவனுடைய மருகனுடைய சீரடி. தஞ்சம் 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 அடி ஸ்ரீயேன் மதி கொஞ்சம் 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 துரையே அருள் தந்து இன்பம் தரு வீடது தருவாயே சுவாமி.